வணக்கம் ஆல். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் 2025க்கான வெள்ளியங்கிரி மலை பயணம் சில நண்பர்களோட போயிருந்தோம். அதாவது பிப்ரவரி 12ஆம் தேதி போயிருந்தோம். அதில் உள்ள சுவாரஸ்யமான விஷயங்களையும் உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நேரமின்மை காரணமாக வாங்க பார்க்கலாம். இந்த வருடம் புதிதாக ஹெல்த் செக்கப் கவுண்டர்னு ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அதில் மலையேற வரும் பக்தர்கள்கிட்ட ஒரு டிக்ளரேஷன் ஃபார்ம் மாதிரி ஒன்று தராங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்னா, வயோதிகர்கள், உடல் ஆரோக்கியமற்றவர்கள், அப்புறம் இருதய நோய் உள்ளவர்கள், சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் உள்ளவங்க, இவங்கெல்லாம் மலையேறக்கூடாது என்பதை நான் நன்கு அறிவேன். மேலும் மலையேற்றத்தின் போது நடக்கும் எந்த அசம்பாவிதத்திற்கும் நானே முழு பொறுப்பாவேன் அப்படின்றத எழுதியிருக்காங்க. அதில் நம்மளோட பேர், நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் அல்லது சாதாரண மொபைல் நம்பர், நம்ம எந்த ஏரியாவிலேருந்து வரோம் அப்படின்றத எழுதி ஒரு கையெழுத்து போட்டுட்டு நம்மளை அனுப்பிச்சிடுறாங்க. அது ஜஸ்ட் ஒரு ஃபார்மாலிட்டிஸ் தான் இருக்குது தற்சமயம். பின்வரும் நாட்களில் அது எப்படி இருக்குங்கிறது நம்ம போக போக தான் தெரியும்.
சைன் பண்ணிட்டீங்களா?
அடுத்தது பொருட்கள் பாதுகாப்பு அறை அல்லது கிளாக் ரூம் ஃபெசிலிட்டி 24 மணி நேரத்துக்கு 10 ரூபாய் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. எங்கே இருக்குது அப்படின்னா, அடிவாரத்தில் இருக்கிற கோயிலுக்கு நேர் பின்னாடி தான் அந்த கிளாக் ரூம் இருக்குது. அந்த ஃபெசிலிட்டியை பற்றி நம்ம கூட வந்த நண்பர் திரு பால்ராஜ் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் பால்ராஜ் பேசுகிறேங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ வெள்ளியங்கிரி மலையில் இருக்கிறோம். எல்லாருமே லக்கேஜ் கொண்டு வந்துட்டு நம்ம லக்கேஜோட மேலே ஏற முடியலன்னா, ஸோ இங்கே வந்து லாக்கர் ரூம் இருக்குது. இந்த லாக்கர் ரூமில் வந்து நம்ம கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 12 ஹவர்ஸ்க்கு வந்து 10 ருபீஸ் தான் வாங்குறாங்க. நல்லா சேஃப்டியாக இருக்குது, நல்லா பாதுகாப்பாக இருக்குது. யார் வேணாலும் வந்தால் நீங்கள் இங்கே வந்து லாக்கர் ரூம் வச்சுக்கலாங்க. பாருங்கள், 24 ஹவர்ஸ் சர்வீஸ் இருக்குது. வணக்கம்.
வெளியூர்லேருந்து பேருந்தில் பயணம் பண்ணி வரக்கூடிய நண்பர்கள், பக்தர்கள் இந்த லாக்கர் ஃபெசிலிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளியங்கிரி மலைக்கு வந்திருக்கோம். வெள்ளியங்கிரி மலையிலேருந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு மலை ஏற போகிறோம். இப்போ வந்து முதல்ல செக்கிங் நடந்துட்டு இருக்கு. இங்கே வந்து பிளாஸ்டிக் உள்ள பொருட்கள், எளிதாக பற்றக்கூடிய தீப்பெட்டி எதுவுமே கொண்டு போகக்கூடாது. ஸோ அதெல்லாம் அவங்க செக் பண்ணிட்டு இருக்காங்க. இது வெரிஃபிகேஷன் முடிஞ்சோன்னா இப்போ நம்ம மலை ஏற போகிறோம். முதல் மலை ஏற போகிறோம். வாங்க, நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து வீடியோ பார்க்கலாம்.
வணக்கம் வியூவர்ஸ். அப்படி தத்தாடி தத்தாடி எப்படியோ ஃபஸ்ட்டு மலை நம்ம பிள்ளையார் கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோங்க.
எத்தனை பேர் ஏறுறீங்க?
இப்போ அடுத்த மொத்தத்தில் நாங்கள் வந்து ஒரு 5-6 பேர் வந்திருக்கோங்க.
சரி, இப்போ எத்தனை பேர் இருக்கீங்க?
இப்போ எல்லாருமே இருக்கிறோம். இப்போ அடுத்த மலைக்கு நாங்கள் போக போகிறோம்.
ஒரு டிக்கெட்டு குறையுதா?
ரெண்டாவது மலைக்கு ஏற போகிறோம்.
ஒரு ஆள் குறையுதா?
ஒரு டிக்கெட் வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காருங்க.
எந்த மலையில் எடுத்துட்டு இருக்காரு ரெஸ்ட்டு?
அவர் மொதல் மலைக்கு கீழேங்க. இப்போ நம்ம ரெண்டாவது மலைக்கு போகிறோம். வாங்க, பாய்.
அதாவது நம்ம கூட வந்த நண்பர் ஒருத்தருக்கு வந்து முதல் மலை பாதியில் ஏறும்போதே அவரோட உடல்நிலை ஒத்து வராததுனால நான் வேணால் கீழே இறங்கிக்கிட்டுமா, என்னால் முடியல அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நம்ம 2 பேர் சேர்ந்து கொண்டு போய் கீழே அவரை விட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் மலைக்கு போயிட்டு வந்ததுன்னு சொல்லி விட்டுட்டு வந்திருந்தோம். இது எதுக்காக உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா, கடந்த வருடம் சொல்லக்கூடிய அளவில் 18 பேர் வரைக்கும் உயிர் இருந்ததாக தகவல் இருக்குது. புதுசாக மலை ஏற வரவங்க முதல் மலையிலேயே நம்ம உடல்நிலையை கவனிச்சிடலாம். அதாவது நம்மளோட லங்ஸ் கெப்பாசிட்டி, ஹார்ட் பீட்டு, நம்மளோட எனர்ஜி லெவல், இது மூணையும் கவனித்து நீங்கள் முதல் மலையை கடந்து வரும்போதே நம்மளால் இது முடியும் முடியாதுன்னு தெரியும். ஸோ முதல் மலையிலேயே நீங்கள் கணிச்சிட்டு நம்மளால் முடியலைன்னா அங்கேயே ட்ராப் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே வந்துடுறது எல்லாருக்குமே, நமக்கும் நம்ம கூட வரவங்க எல்லாருக்குமே, நம்ம குடும்பத்தாருக்கும் சேர்ந்து ரொம்ப நல்லது.
வணக்கம் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் பால்ராஜ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மூணாவது மலை ஏறி நமக்கு ரொம்ப தண்ணி வேறு காலியாகி போச்சுங்களா. அப்புறம் நம்ம தண்ணி தேவைப்படுது. ஸோ அந்த டைமில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அதில் தான் ஒரு சொனை இருக்குது. இந்த சொனை பார்த்தீங்கன்னா அருமையான தண்ணி பாருங்க, அப்படி தேன் மாதிரி இருக்குது பாருங்க. நான் பிடிக்கிறேன் பாருங்க.
ஐயா, இந்த சொன்ன பேர் என்னங்கய்யா?
இந்த சொனை பேர் வந்து கைத்தட்டி, கைத்தட்டி சொன்னேன்னு சொல்லுவாங்க ஒரு காலத்தில்.
கை தட்டி காமிங்க.
இப்போ வந்து அது வந்து நிறைய பேருக்கு தெரியாத காரணத்தினால் ஸோ இந்த மாதிரி நம்ம இது போட்டோம்னா தண்ணி வருதுங்கிறது தெரியும், தண்ணி வரணும்.
கை தட்டாமலே தண்ணி வரும்.
ஸோ அந்த இதை வந்து நம்ம அழகாக கவர்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். தண்ணி நான் இப்போ குடிச்சு காட்டுறேன், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்க. ஆஹா, சிறுவாணி தண்ணிங்க, அருமையான சிறுவாணி தண்ணி, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு பாருங்க, ஐஸ் ஆட்டம் இருக்குது.
VELLIANGIRI தண்ணி அப்படியா?
இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா மணி 10 மணி இருக்குங்க. இப்போ நாங்கள் வீடியோ எடுக்க சில. ஸோ இந்த டைமில் இவ்வளோ சில்லுன்னு இருக்குதுன்னா விடியகாலம் 3 மணிக்கு எப்படி இருக்கும் நீங்களே நினச்சி பாருங்க.
எல்லாம் நம்ம பைத்தியக்கார மாதிரி பாக்குறாங்க.
சிறுவாணி தண்ணினா சிறுவாணி தண்ணி தான்.
அப்படியா?
வாங்குற 5-10 மிச்சைக்கு இதெல்லாம் தேவையா?
சரி, இப்போ சொல்லுங்க திரும்ப.
என்ன சொல்லணும்?
நம்ம அடுத்த வீடியோக்கு போகலாம், அது ஏதாவது சொல்லுங்க.
சரி, நம்ம அடுத்து ஏற ஆரம்பிக்கலாம்.
ஓகே, பிடிச்சாச்சு. இப்போ நாங்கள் அடுத்து மலை ஏற போகிறோம். வாங்க, எங்கள் கூட வந்துட்டே இருங்க. நாங்கள் தொடர்ந்து வீடியோ போட்டே இருக்கோம்.
அடுத்த மலையை சந்திக்கலாம்.
பாருங்க, அடுத்த மலையில என்ன சரி உங்களுக்கு சொல்கிறேன், வாங்க.
அப்படி சொன்னா அடுத்த
நாங்கள் போயிருந்த நேரம் கூட்டம் அதிகமாக இல்லாதனால சித்தர் குகையில் நல்லாவே வீடியோ எடுக்க முடிஞ்சுது. வாங்க அந்த அனுபவத்தை பார்க்கலாம்.
அடிப்பேன் அங்கே பாரு, சாமி சாமி கும்பிடு. உட்காந்துக்க.
உள்ள ஏதோ இருக்குப்பா.
ம், அது இருந்தா இருந்து இப்போ உட்காரு,
உள்ள ஏதோ இருக்குப்பா. இல்ல உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
பார்த்துக்க.
என்ன வீடியோ காட்ட வேண்டாமா?
சாமி இருக்கா?
இங்க இருக்காரு அவரு தான் பாரு.
வணக்கம் வியூவர்ஸ், நான் தான் உங்கள் பால்ராஜ் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தர் கோவிலுக்கு வந்திருக்கோம். இப்போ வாங்க, தான் உள்ளே இருக்குது சாமி. நம்ம அதுக்குள்ளே போய் பார்க்குறோம், சாமி கும்பிட்றோம். சாமி இருக்காங்க, சாமி பூஜை பண்ண போகிறாங்க. எல்லாம் மலை சிவன் போற்றி தேவா போற்றி.
உட்காந்துக்கண்ணே, குனிஞ்சு உட்காருங்க.
நாட்டுடைய சிவனே போற்றி, எல்லாருக்கும் இறைவா போற்றி. முடிச்சாச்சுங்க. இப்போ அடுத்த மலை ஏற போகிறோம். வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
கடைகள் பார்த்தீங்கன்னா முழுமையான அளவில் இன்னும் புது எங்கேயுமே ஓப்பன் ஆகலை எந்த மலையிலையுமே. ஓரிரு மலைகளில் ரொம்ப குறைவான அளவில் தான் கடைகள் இருக்குது. அங்கேயுமே அடிப்படை தேவையான கூல்ட்ரிங்க், வாட்டர் பாட்டில் மட்டும்தான் கிடைக்குது. ஸோ அதனால் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, கடைகளை நம்பி நீங்கள் மலையேற்றம் வர வேண்டாம். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் முழு எக்கிப்போட தேவையானதை மலை அடிவாரத்தையோ அல்லது வெளியிலேருந்து நீங்கள் வரும்போதே வாங்கிட்டு வந்துடுங்க, சாப்பாடு உட்பட. வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா மூணாவது மலை முடிஞ்சு நாலாவது மலையோட ஆரம்பத்தில் இருக்கிறோம்.
உட்காருன்னு உட்காருங்க.
கட்டி முடிக்க முடியாத ஒரு கடை இன்னும் முழுசாக கட்டி முடிக்கலை. நிலவு வெளிச்சத்தில் சாப்பிட போகிறோம். என்ன சாப்பாடு? ஸ்பான்சர் பை பால்ராஜ் அண்ணன் ஃபேமிலிக்கு நன்றி. என்ன கொண்டு வந்திருக்காங்க? சப்பாத்தி கொண்டு வந்திருக்காங்க.
சப்பாத்தி. சப்பாத்திக்கு என்ன சைடிஷு?
சைடிஷா திறந்து காட்டுங்க பார்ப்போம்.
டன்டனை.
கம்மியா இருக்கு.
இதுக்கு பேர் டன்டனை.
தக்காளி பச்சடி.
தக்காளி பச்சடி. அண்ணன் பால்ராஜ், இவர் பேர் முகமது அபுபக்கர், இவர் பேர் ரயீஸ். ரயீஸ் மூஞ்சி காட்டுங்க.
ஏய்
நம்ம நண்பர் தோழர். இவர் கூட ஒருத்தர் வந்திருந்தார். அவர் தான் பாதி மலை மொதல் மலையில் பாதி வரைக்கும் ஏறிட்டு முடியலன்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டார். சேஃப்டியாக கொண்டு போய் நாங்கள் தான் இறக்கி விட்டோம். அவர் திரும்ப மெசேஜும் போட்டார், சேஃப்டியாக வீட்டுக்கு போயிட்டேன் அப்படின்னு. வீடியோ கால் பேசியாச்சு.
தம்பி எடுத்துக்கோங்க.
நீங்களும் வரும்போது யாராவது முடியலன்னு சொன்னாங்கன்னா முதல் மலையிலே முடிவெடுத்து சேஃப்டியாக கொண்டு போய் கீழே இறக்கி விட்டு வாங்க. நன்றி. அடுத்த மலைக்கு பயணத்தில் சந்திப்போம்.
சப்பாத்தி எல்லாம் எடுத்துக்கலாம். ஏய் கையில் எடுத்துக்க.
சப்பாத்தி காலியாக போது என் பங்கை வச்சுருங்க. வந்துட்டேன்.
மிஸ்டர் பரமசிவம்.
ஐயா சொல்லுங்கய்யா, மணி எத்தனைங்க இப்போ?
எஸ். ஆ இப்போ சரியாக மணி வந்து ஒரு 1:30 மணிங்க.
1:30 மணி. ஏற்கனவே நல்ல குளிர்.
ஆமாம். இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க?
ஆண்டிச்சுனை ஆறாவது மலை முடிவு, ஏழாவது மலை ஆரம்பம்.
ஆண்டி சொன்னேன் ஐயா இருக்கார் பாருங்க.
ஆண்டிச்சுனை.
சாமி இருக்கார் பாருங்க. சாமிக்கு குளிச்சுட்டு அபிஷேகம் பண்ணுங்க.
ஆமாம்.
பா கடவுளே.
தனித்தனியா போலாண்டி.
என்னத்துக்கு?
அப்படிடா பேக்ல யார் வச்சிருப்பா?
அங்கதான்டா வைக்க போறோம். திருட வர போறாங்க. அதுல நட அப்படியே போ. போடா போடா, அந்த சீட்டு வச்சுக்கலாம்டா. மீன்லாம் இருக்கு.
சாமி கும்பிட்டோன்னா வெளியே வந்துடணும்.
அப்படியா?
ஆமாம், திரும்ப குளிக்கக்கூடாது.
ஓஹோ.
பாத்திரா டைவ் அடிச்சிடாதடா.
உள்ளே குளிக்கும் போது குளிருதுண்ணா, வெளியில் வந்ததுக்கப்புறம் சுடுது. ஏழாவது மலை நாங்கள் அடையும் போது மணி 3. வெள்ளையங்கிரி ஆண்டவரை நம்ம தரிசனம் பண்ணும்போது நல்லா கடும் குளிராகவும் பயங்கரமான காற்று, நம்மளால் பேலன்ஸ் பண்ணி அங்கே நிற்க முடியாத அளவுக்கு இருந்ததுனால அங்கே எந்த ஒரு வீடியோவும் நாங்கள் எடுக்கலை. ஒரு 10 நிமிடங்களுக்கு கூட நம்ம இல்லை அங்கே. உடனே நம்ம கிளம்பிட்டோம் அங்கே இருந்து. அதுக்கப்புறம் அப்படியே நம்ம கீழே இறங்க நடக்க ஆரம்பிச்சிட்டோம். மூன்றாவது மலை இருக்கும்னு நினைக்கிறாங்க. நாங்கள் சன்ரைஸ் பார்த்தோம். ஸோ இந்த வருடம் மட்டும் இல்லை, எந்த வருடமும் மலை ஏற வரவங்க இந்த மலை மட்டும் இல்லை, எந்த மலையிலையும் நீங்கள் ஏறுறீங்க அப்படின்னா ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எந்த மலையிலையுமே நீங்கள் போயிட்டு மேலே ஏறி கீழே இறங்குறதுக்கு உண்டான எந்த தடையும் இல்லாத அளவுக்கு ஒரு குப்பையோ, ஒரு பிளாஸ்டிக்கோ, ஒரு வாட்டர் பாட்டிலோ, இல்லை ஒரு நம்ம குளித்த துணி அது வெயிட்டாக இருக்குது, குளிச்சதுக்கப்புறம் அதை தூக்க முடியல, அது நம்ம லக்கேஜ் சேர்ந்துருச்சுன்னு சொல்லி எதையுமே அங்கே கழிக்காமல் நம்ம ஏறுனதுக்கும் இறங்குறதுக்கும் எந்த தடயமும் இல்லாத அளவுக்கு இயற்கை நமக்கு தந்த அந்த மலையை நம்ம திரும்பவும் அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கும் அந்த இயற்கைக்கும் அப்படியே திருப்பி தரணும்னு வேண்டி விரும்பி கேட்டு இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.